வலிமா தரப்புடைய கடமை அந்த ஆண் திருமணத்திற்கு வரக்கூடிய ஆண்களுக்கு வலிமாவை கொடுப்பது கொடுத்தாக வேண்டும் ஒன்று வலிமாவாக அவர் செய்ய வேண்டும் தூதர் ஒரு ஆட்டை குறைவாக சொன்னார்கள் இதனுடைய சட்டம் என்னவென்றால் இந்த வலிமா இஸ்லா போட்டிருக்க கூடாது என் பிள்ளைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டு கல்யாணம் பெருமடிக்கிறதுக்காக வலிமா செய்யக்கூடாது இரண்டாவது வலிமாவிற்கு குடும்பத்தார்கள் நெருக்கமான உறவினர்கள் மக்கள் அழைக்கப்பட வேண்டும் மூன்றாவது அந்த வலிமாவிற்கு ஏழைகள் குறிப்பாக அழைக்கப்பட வேண்டும் வலிமா ஏழைகள் அந்த வலிமாவிலே அழைக்கப்பட வேண்டும் அல்லாஹு சொன்னார்கள் கெட்ட வலிமா செல்வந்தவர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படக்கூடிய வலிமா இவர் வலிமாவும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வைப்பார் சைக்கிளில் வர்ற ஏழைக்கு இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அனுமதி அளிப்பாடா அனுமதி அளிப்பாண்ணா ஆ அனுமதி அளிப்பாடா எப்படி அந்த ஏழை கண்ணு ஏழைக்கு என்ன சாப்பாடு வலிமால மிஞ்சி போனது பொட்டணம் கட்டி அனுப்பிவிடுங்கம்மா உங்களுக்கு ஏய் நீ என்னன்னு உட்காந்துருக்க எல்லாம் பணக்காரங்க என்ன சமூகம் பாருங்க அல்லாஹ் அப்துல் அலமின் ஏழைகளுக்கு எங்கெல்லாம் கண்ணியத்தை கொடுக்க சொல்கிறாள் உன் வலிமாவிலே ஏழைகளுடைய வீட்டின் கதவை தட்டி அழைத்துவான் அவர்கள்தான் அல்லாவிற்கு நெருக்கமானவர்களாக இருக்கலாம் செலவு குறைத்து நடத்தப்பட வேண்டும் இந்த வலிமாவுடைய சட்டம் ஒரு ஆட்டை அருத்தாவது வலிமா கொடுக்க வேண்டும் பொதுவாக இதுவெல்லாம் இவையெல்லாம் எல்லாமே செலவுகள் குறைத்து நடத்தப்படுவதுதான் சொன்னார் குறைத்து நடத்தப்படும் திருமணம்தான் திருமணம் தான் திருமணம் தான் பரக்கத்து நிறைந்த திருமணம் எங்களுக்கு பரக்கத்தாவது அதாவது பேரு வந்தா போதும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டோம் ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டோம் வட்டி கடையில் போய் காசு வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிற பேருவாண்டா அடிப்படையில் திருமணம் செய்பவர்கள் சத்தமே இல்லையா மகர வாங்காம மகர கொடுக்காம திருமணம் செய்வீங்க பொண்ணு வீட்டில இருந்து வாங்கியா பொண்ணு வீட்டுல இருந்து வாங்கியா சொல்லுங்க வாங்க மாட்டோன்னு எல்லாம் நீ சாட்சி இதற்கெல்லாம் இப்போ ஒரு பைசா அந்த பொண்ணிடத்துலேருந்து எதிர்பார்க்காம அந்த பொண்ணோட அழைச்சிட்டு வந்து வலிமா கொடுத்து திருமணம் செய்கிறது சொன்னான் எல்லாத்தையும் வாங்கி போட்டு பொண்ணிடத்தில் அந்த எல்லாத்தையும் கொள்ளடிச்சு பகல் கொள்ளையா நேரடியாகவே கொள்ளடிச்சு வைத்தறிச்சல் எல்லாம் வாங்குறது வலிமா கிடையாது வலிமா செலவுகள் குறித்து நடத்தப்படக்கூடிய திருமணம் வரக்கத்து நிறைந்த திருமணம் அவ்வளவுதான் கல்யாணம் முடிந்துவிட்டது